That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
பழனி புறநகர் பகுதியில் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளம் பெண் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனி புறநகர் பகுதியான லட்சுமிபுரத்தில் மகாலட்சுமி கோவில் அருகே உள்ள வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தவர் கீதா. இந்த நிலையில் இரவு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட நிலையில் வீட்டின் வெளிச்சுற்று பகுதியில் அவரது உடல் கிடந்துள்ளது. இதுகுறித்த தகவல் கிடைத்ததும் பழனி நகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கொலை செய்யப்பட்டு கிடந்த கீதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பழனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் கீதாவின் உடலில் பல இடங்களில் வெட்டு காயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் கீதா தனியாக வசித்து வந்த நிலையில் அவரது வீட்டிற்கு யாரெல்லாம் வந்து சென்றனர், அவருக்கு யாருடன் பழக்கம் இருந்தது, இந்த கொலைக்கு காரணம் என்ன, கொலை செய்தது யார் என்ற கோணங்களில் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி குறித்து துப்புகளை சேகரிக்கும் வகையில் திண்டுக்கல்லிலிருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பழனியில் இளம் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கில் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.